இதோ வந்துட்டேன்.
Hello guys, welcome to my channel Nagoor view. Broccoli எடுத்திருக்கேன். ப்ராக்கோலி வச்சு ஒரு டிஷ் பண்ணலான்னு இருக்கேன். ப்ராக்கோலி சிக்கனை வச்சு என் மைண்டில் ஒரு டிஷ் வச்சுருக்கேன், அதை வச்சு பண்ணலான்னு இருக்கேன். எப்படி இருக்கும் என்னமா இருக்கும்னு தெரியல, பார்ப்போம். ரெடி பண்ணி பார்த்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். இப்போ ப்ராக்கோலி வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ இந்த ப்ராக்கோலியை வந்து கொதிக்க வைக்க போகிறேன். தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ இந்த ப்ராக்கோலியில் இதை போட்டு நல்லா வேக வைக்க போகிறேன். ப்ராக்கோலி நல்லா வேகட்டும். இல்லை கொஞ்சம் லைட்டாக உப்பு போட போகிறேன். தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கறனால லைட்டாக தண்ணி ஊற்ற போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறேன். சிக்கனை வந்து உப்பு மஞ்சத்தூளை போட்டு கழுவி வச்சுருக்கேன். இதில் வந்து மசாலா போட்டு மேக்னேட் பண்ண போகிறேன். இப்போ மிளகாத்தூள் வந்து 2 டீஸ்பூன் போட போகிறேன். மல்லித்தூள் 1, கரம் மசாலா, கஸ்தூரி மேத்தி, ஹாஃப் லெமன், இஞ்சி பூண்டு விழுது 1.5 டீஸ்பூனு.
ஓகே, இப்போது மசாலாலாம் போட்டாச்சு. மசாலா எல்லாத்தையும் நல்லா பரட்டி ஒரு ஹாஃப் அன் ஹவர் சிக்கனை வந்து மேக்னேட் பண்ணி வச்சுக்கலாம். போட்ட மசாலா எல்லாம் சிக்கனை நல்லா வந்து ஒட்டுற அளவுக்கு நல்லா பிணைஞ்சு விட்டுக்கிட்டு, உப்பு போட மறந்துட்டேன், அதனால் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு இன்னும் நல்லா வந்து மசாலா தடவி வச்சுக்கிறேன்.
ப்ராக்கோலி ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம சிக்கனை ரெடி பண்ணுவோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் வெங்காயத்தை போட்டு வதக்கி ப்ராக்கோலியை வந்து அரைக்க போகிறேன். அரைச்சி சிக்கனில் ஊற்றி ரெடி பண்ண போகிறேன். இந்த டேஸ்ட் எப்படி இருக்குது என்ன மாதிரி இருக்குன்னு தெரியாது, ரெடி பண்ணி பார்க்கலாம். இந்த டிஷ்ஷை வந்து என் மைண்டை ஓடிட்டு இருந்த டிஷ்ஷை தான் நான் பண்ணிட்டு போகிறேன். ஸோ எப்படி வரும் என்ன மாதிரி வரும் எந்த ஒரு ஐடியாவும் இல்லை, பார்ப்போம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வெங்காயம் போட போகிறேன்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும், நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கட்டும். நான் வந்து மொத்தம் 2 வெங்காயம் போட்டிருக்கேன் அதில் இது செய்கிறதுக்கு. வெங்காயம் வந்து ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. இப்போ அதில் வந்து கறியை போட போகிறேன். மசாலா தடவி வச்சு இந்த கறி நல்லா ஊறிச்சு, மேக்னெட் ஆகிடுச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவராக நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ இந்த கறியை அதில் போட போகிறேன். கறியை போடலாம். லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்ற போகிறேன் இதில். இல்லை நான் வந்து எதுவுமே போடல, மசாலா இஞ்சி பூண்டு எதுவும் போடல. ஏன்னா ஆல்ரெடி எல்லாமே வந்து கறியில் போட்டு வச்சுருக்கேன். எல்லாம் கறியில் இருக்கனால எதுவும் போடல. இப்போதைக்கு என்ன பண்ணணும்னா ப்ராக்லி வந்து ஒரு சைடு வெந்துட்டுருக்கு. அந்த வெந்த ப்ராக்லியை வந்து அரைச்சி இதை ஊற்ற போகிறேன், அவ்வளோதான். ஸ்டவ்வை வந்து இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வைக்க போகிறேன். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் இருக்குது. ஒரு 15 நிமிஷம் நல்லா அப்படியே குக் ஆகட்டும். மூடி வைக்க போகிறேன். இப்போ ப்ராக்கோலி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தண்ணியெல்லாம் எடுத்து ப்ராக்கோலியை மட்டும் தனியாக அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக அரைக்க போகிறேன். அரைச்சி கறியில் ஊற்றணும். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா மசாலா வாசம் செம்ம கம கமன்னு அடிக்குது. நல்லா பார்ப்போம். நல்லா கொதிக்குது. தண்ணியெல்லாம் நல்லா விட்டுருக்கு பாருங்கள். கறியிலேருந்து பரட்டிடலாம். பரட்டியாச்சு. நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா பரட்டிடலாம். ப்ராக்கோலியை வந்து அரைச்சி வச்சிருக்கேன். அரைச்சி வச்ச ப்ராக்கோலி வந்து இதில் ஊற்ற போகிறேன். டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்ப்போம். இதில் கொஞ்சம் உப்பு போட போகிறேன்.
உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு லைட்டாக பரட்டி விட்டுடலாம். மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் குக் ஆகட்டும். 10 நிமிஷம் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்கிறது. நல்லா கொதிச்சிருக்கு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்கும். நல்லா க்ரீமியாக வந்திருக்கு. நல்லா தான் இருக்கு. ஓகே, மேலே வந்து மசாலா போட போகிறேன். இந்த மசாலா வந்து ஆல்ரெடி நான் அரைச்சி வச்சிருந்தேன். அரைச்சி வச்சிருந்த மசாலா வந்து இதை போடுறேன். 3 கைப்படி அளவு போட போகிறேன். போட்டு பரட்டிடலாம். டேஸ்ட் நல்லா இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ இது மேலே வந்து ஒரு ஆஃப் லெமன் புளிய போகிறேன். ஆல்ரெடி ஏற்கனவே வந்து ஆஃப் லெமன் புளிஞ்சு போட்டேன். இப்போ வந்து ஒன்று ஆஃப் லெமன் புளியும் போகிறோம். மொத்தம் ஒரு லெமன் பரட்டிக்கலாம். ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். கறியை நல்லா குக் ஆயிடுச்சு பாருங்க. ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். கறியை நல்லா குக் ஆயிடுச்சு. நல்லா க்ரீமியாக வந்து கிரேவிலாம் பாருங்க எப்படி நல்லா குக் ஆயிருக்கு பார்த்தீங்களா?
ப்ராக்கோலியை வச்சு செஞ்சேன். டேஸ்ட் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, நல்லா க்ரீமியாக இருக்குது டேஸ்ட்டு. இந்த இன்னும் ஃபுல்லாக வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கல. டேஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கு ஒரு ஆள் தனியாக இருக்காப்புல, அந்த ஆளை வச்சு நான் டேஸ்ட் பண்ண போகிறேன். நல்லா குதிக்கட்டும். ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து பேர் வைக்கணும். ப்ராக்கோலி சிக்கனை வச்சு பண்ணனால ப்ராக்கோலின்னு வைக்க போகிறேன். இதுக்கு டிஷ், இந்த டிஷ் பேர் வந்து ப்ராக்கோலி. ப்ராக்கோலி டிஷ் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுக்கு ஆள் இருக்காங்க, அந்த ஆளை வச்சு டேஸ்ட் பண்ணி பார்த்து ரிவ்யூ கொடுக்குறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அமீர் சீக்கிரம் வா, ஓடியா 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 ஓடியா, டேஸ்ட் பண்ணி சொல்லு எப்படி இருக்குன்னு.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
எப்படி இருக்கு? உண்மையா நல்லா இருக்கா? நிஜமா நல்லா இருக்கா?
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேன்.
சிக்கன் நல்லா சாஃப்டா இருக்கா? நிஜமாவா? சூப்பர். ஓகே, சக்சஸ்ஃபுல்லா ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்து நீங்களும் சொல்லுங்க.